இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
ஏசாயா ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் அதனுடைய நான்காவது வசனம், பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை உங்களை பார்த்து சொல்லுகிறது, பயப்படாதே, நீ வெட்கப்பட்டு போவதில்லை. ஆண்டவர் உங்களை ஒரு நாளும் வெட்கப்பட விடுவதே இல்லை. வெட்கப்படுத்துகிற மனுஷருடைய கையில உங்களை ஒப்பு கொடுப்பதே இல்லை. உங்க வாழ்க்கையில ஏன் எனக்கு இந்த தாமதங்கள், ஏன் எனக்கு இந்த தடைகள், ஏன் எனக்கு இந்த பிரச்சனைகள், ஏன் என்னுடைய காரியம் இன்னும் நடக்கவில்லை, ஏன் என்னுடைய ஜெபத்திற்கு பதில் கிடைக்கவில்லை, ஏன் ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்யவில்லை என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறீங்களா? எதை குறித்து நீங்க பயப்படாதீங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வார். ஆண்டவர் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொன்னா அது நிச்சயம் உங்க வாழ்க்கையிலே நடக்கும். மனுஷரை பார்க்காதுங்க, சுற்றிலும் இருக்கிற ஜனங்களை பார்க்காதீங்க. ஆண்டவரை மாத்திரம் நோக்கி பாருங்க. ஆண்டவர் கொடுத்த வசனத்தை பாருங்க. இந்த வார்த்தையின்படி ஆண்டவர் உங்களை ஒரு நாள் வெட்கப்படுத்துவதே இல்லை. இன்னைக்கு நிறைய சூழ்நிலைகளை பார்த்து நீங்கள் பயந்து போயிருக்கலாம். இந்த காரியம் என்னை வெட்கப்படுத்தி விடுமோ, நண்பர்கள் என்னை வெட்கப்படுத்தி விடுவார்களோ, உறவினர்கள் என்னை வெட்கப்படுத்தி விடுவார்களோ, நான் நம்பினவர்கள் என்னை வெட்கப்படுத்தி விடுவார்களோ, வேலை ஸ்தலத்தில் அநேக மனிதர்கள் எனக்கு எதிராய் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் என்னை வெட்கப்படுத்தி விடுவார்களோ, என் குடும்பத்தார் என்னை வெட்கப்படுத்தி விடுவார்களோ என்ன நிறைய கேள்விக்குறிகள் உங்களை அழுத்தி கொண்டே இருக்கலாம். எதை குறித்து நீங்க பயப்படாதீங்க. ஆண்டவர் ஒரு நாள் உங்களை வெட்கப்படுத்தவே மாட்டார். உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வார். உங்களை வெட்கப்படுத்த நினைக்கிற மனுஷர்களுக்கு முன்பாக உங்க தலையை கர்த்தர் உயர்த்துவார், உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு நன்மையான காரியங்களை கர்த்தர் அனுதினமும் உங்க வாழ்க்கையில செய்வார். ஆண்டவர் மேல நம்பிக்கையோடு இருங்க. இந்த வசனத்தின் மேல நம்பிக்கை வைங்க. ஏசப்பா, நான் உம்மை நம்பி இருக்கிறேன், பயப்படாதன்னு சொன்னீங்க, நான் உன்னை வெட்கப்படுத்துவதில்லைன்னு சொன்னீங்களா ஆண்டவரே. இந்த வார்த்தையின்படி என் வாழ்க்கையை ஆசீர்வதியும், என்னை ஒரு புதிய மனிதனாய் மாற்றும், என் குறைகளை மன்னியும், என் குற்றங்களை மன்னியும், நான் பரிசுத்தமாய் வாழ விரும்புகிறேன், எந்த மனுஷனுடைய கையிலும் என்னை ஒப்பு கொடுத்து விடாதையும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணுங்க. உங்க ஜெபத்தை கேட்டு நிச்சயமாய் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்வார். உங்களுடைய திருமண காரியத்துல அற்புதம் செய்வார், உங்க வேலை காரியத்துல அற்புதம் செய்வார், உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்துல கர்த்தர் அற்புதம் செய்வார், உங்க நீங்க செய்து கொண்டிருக்கிற தொழில கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வாரு. உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டாரு. இந்த வசனத்தின்படி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லப்பட்டது போல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் நான் வெட்கப்பட்டு விடுவேனோ என்று பயந்து போயிருக்கலாம். மனிதர்கள் முன்பாக நான் தலைகுனிந்து போய் விடுவேனோ என்கிற ஒரு பயம் இருக்கலாம். ஆண்டவரே, பயங்களை நீக்கி உடைய பிள்ளைகளுடைய தலையை உயர்த்தும். நன்மையான காரியங்களை உடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்யும்படியா ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.